Hi friends, welcome to my channel G K with A K. T N P S C group two exam வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் நடைபெற இருக்குது. ஸோ group two எக்ஸாமுக்கான இலவச மாதிரி தேர்வு வந்து துளிர் ஐஏஎஸ் அகாடமியிலேருந்து நடத்துகிறாங்க. அந்த எக்ஸாம் வந்து September one and September seven வந்து நடைபெற இருக்குது. நீங்களும் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணணுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த எக்ஸாமுக்காக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த லிங்க்கில் வந்து உங்களோட நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஒரு ஃபோட்டோ கேட்கும். நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ்ஸா இல்லாட்டி இங்கிலீஷ் ப்ளஸ் ஜிஎஸ்ஸான்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸாம் மோட் கேட்கும், ஆஃப்லைனா ஆன்லைனா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஆஃப்லைன்னா ஒரு அஞ்சு சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை, சிவகாசி, கோவில்பட்டி, தூத்துக்குடி, விருதுநகர். நீங்கள் இந்த சென்டருக்கு நியர்பையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நேர்லேயே போய் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோடுமே கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாம் வந்து நடக்கும். நீங்கள் சிபிடி வேணும்னா அதையும் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் கொடுத்துருக்குற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ண உடனேயே நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து வந்துடுது. ஒருவேளை நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோட் சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த சென்டருக்கு போகிறப்ப, எக்ஸாம் எழுதுகிற போகிறப்ப வந்து கொண்டு போகணும். வழக்கம் போல் நம்ம என் அந்த மெயின் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி போவோமோ அதே மாதிரி ஒரு ஹால் ஹால் டிக்கெட், அதுக்கப்புறம் நம்ம பிளாக் பால் பாயிண்ட் பென், அப்புறம் நம்மளோட ஒரு ஓட்டர் ஐடி, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து கொண்டு போகணும். எக்ஸாம் டைம் வந்து nine thirty to twelve thirty offline மோடில். நைன் ஓ கிளாக் வந்து உள்ளே விடுவாங்க. ஆன்லைன் மோடுக்கும் அதே டைமிங் தான், nine thirty to twelve thirty. Exam வந்து டூ டேஸ் வந்து நடக்க போகுது, செப்டம்பர் ஒன் அண்ட் செவன். இது வந்து freetest தான். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, for more updates என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.